அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி எண்ணெயின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதுமே பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவை தாங்க உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாழ்க்கையில் மிகவும் முக்கியமாக நமக்கு தேவைப்படுறது மூன்றே மூன்று விஷயங்கள். ஒன்று பணம்ங்க. நம்மை தேடி பணம் வர்றதுக்கும் நம்ம செய்கிற தொழிலில் வெற்றி பெறவும் 24 மணி நேரமும் பணம் நம்மளுடைய கையில் இருக்கிறதுக்கும் நம்மளை தேடி வர்றதுக்கும் இந்த ஒரு வார்த்தையை சொல்லணும். அடுத்தது பார்த்திங்கன்னா, நம்ம எங்கே இருந்தாலும் நம்ம ஃபேமஸ் ஆகணும். அதாவது நம்ம செய்கிற தொழிலாக இருக்கட்டும், வேறு எந்த ஒரு நிலையில் இருந்தாலும் நம்ம ஃபேமஸ் ஆகணும்னு நினைப்போம் இல்லையா? சக்ஸஸ் ஆகணும், நம்ம செய்கிறது எல்லாம் சக்ஸஸ் ஆகி நம்மளை 4 பேருக்கு தெரியணும், நம்ம வந்து எல்லாரும் மதிக்கிற போல் ஒரு நிலையை அடையணும் அப்படின்றவங்களும் தாராளமாக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா, வீட்டில் கண் திருஷ்டி, ஏவல், பில்லி சூன்யம், வேறு ஏதாவது கெட்ட சக்திகள் நம்ம வீட்லேயோ இல்லை நம்ம கிட்டேயோ இருந்தாலுமே இதை சொல்லும்போது அது நம்ம இருந்த இடம் தெரியாமல் நம்ம விட்டு போயிடுங்க. அந்த அளவுக்கு 3 அற்புதமான வார்த்தையை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு நீங்கள் பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. அது என்ன அந்த 3 வார்த்தைகள் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. என்ன அந்த 3 வார்த்தைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 3 வார்த்தைகளை எப்பொழுது வேண்டும் என்றாலும் நம்ம சொல்லலாம். இன்றைக்கும் சொல்லலாம், நாளைக்கும் சொல்லலாம், என்றைக்கு வேணாலும் நம்ம தொடங்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. நீங்கள் எந்த ஒரு இடத்துல இருந்தாலுமே இதை மனசுக்குள்ளே டெய்லியுமே ஒரு 21 முறை மட்டும் சொன்னால் போதும். பணம் நம்மளை தேடி வர்றதுக்கும் நம்ம நல்ல ஒரு பணக்காரராகக்கூடிய அற்புத பலனை இது ஏற்படுத்தி கொடுக்கும். 24 மணி நேரமும் நம்மளை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கும். அதற்கு நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். தன் தாயதம், தன் தாயதம், தன் தாயதம், தன் தாயதம் அப்படின்ற இந்த வார்த்தையை 21 முறை நீங்கள் எப்போ வேணாலும் சொல்லலாம். தொடர்ந்து எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம். குறைஞ்சபட்சம் 21 முறை சொன்னீங்கன்னா உங்களை தேடி பணம் வரும். நீங்கள் வெளியில் கொடுத்த பணமும் உங்களை தேடி வரும், கடன் பிரச்சனையும் தீரும். இதை வந்து டெய்லியுமே சொல்லலாம். வாழ்நாள் முழுவதுமே சொல்லிக்கொண்டே இருக்கும்போது நீங்கள் கேட்ட பணம் வரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வெளியில் பணம் கொடுத்துட்டு வராமல் இருக்கும். எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்தும் அந்த பணம் நம்ம கைக்கு வராமல் இருக்கும். நம்மளை ஏமாத்துறதுக்கு முயற்சி பண்ணாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, டெய்லியுமே காலையில் ஏந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுடைய வலது கையில் டேப்லேருந்து கொஞ்சம் தண்ணியை பிடிச்சிக்கோங்க. தண்ணியை பிடிச்சி உங்களுக்கு முகத்துக்கு நேராக வச்சுட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வம் யாரோ, இப்போ நம்மளுடைய இஷ்ட தெய்வம் சாயப்பா வராகி அன்னை தானே, அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், என்னுடைய இந்த பணத்தை நீங்கள் வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இதை நீங்கள் வாங்கிக்கிட்டு எனக்கு வந்து நீங்கள் கொடுக்கணுன்னு விருப்பம் இருந்தால் எனக்கு தாராளமாக கொடுங்க. நீங்கள் அந்த பணத்தை எனக்கு வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா அந்த பணத்திலிருந்து ஒரு தொகையை வந்து நான் இல்லாதவர்களுக்கு அன்னதானம் செய்கிறேன், இல்லை ஏதாவது படிப்புக்கு உதவி பண்ணுறேன், வேறு ஏதாவதுக்கு அவங்களுக்கு நல்லது செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு இதை வந்து உங்ககிட்டயே இந்த பணத்தை நான் ஒப்படைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி, அதாவது நீங்கள் எந்த பணம் ஏமாந்தீங்களோ, எவ்வளோ அமௌண்ட்டு ஒரு 50,000 பணம் கொடுத்து ஏமாந்துட்டிங்கன்னா இந்த 50,000 உங்களுக்கே நான் சமர்ப்பணம் பண்ணுறேன். இதை வந்து இனிமேல் இது உங்களுடைய காசு, இதை எனக்கு நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் என்னால் முடிஞ்சவங்களுக்கு செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் தினமும் இதே போல் ஒரு சங்கல்பம் எடுத்துக்கிட்டு டெய்லியுமே குளித்து முடிச்சுட்டு இந்த தண்ணியை கீழே விட்டுட்டே வரும்போது கண்டிப்பாக நீங்கள் வெளியில் கொடுத்த பணம் எவ்வளோ அமௌண்ட்டோ அது கண்டிப்பாக உங்களுடைய இஷ்ட தெய்வம் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அதனால் இதையும் நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபேமஸ் ஆகணும். வாழ்க்கையில் வந்து எல்லாரும் பார்க்குறது போல் நானும் வந்து ஒரு நம்பர் 1 ஆகணும் அப்படின்னு செய்கிற தொழிலாக இருக்கட்டும், இல்லை வந்து செய்கிற வேலையாக இருக்கட்டும், இல்லை யாருக்குமே நம்ம யாருன்னே தெரியாது ஆனால் நம்ம ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டெய்லியுமே 21 முறை ஸ்டார் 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 அப்படின்னு சொல்லுங்கள். 21 முறைங்கிறது கம்மி தான். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஃபேமஸ் ஆகணுமோ அந்த அளவுக்கு அந்த வார்த்தையை அதிகப்படுத்தி சொல்லிக்கொண்டே இருக்கும்போது நீங்கள் வந்து ஃபேமஸ் ஆகிடுவீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல், கண் திருஷ்டி, வேறு ஏதாவது ஒரு கெட்ட சக்திகள் உங்கள் வீட்டில் இருந்தாலும் கூட இந்த வார்த்தையை நீங்கள் டெய்லியுமே 21 முறை சொல்லிக்கொண்டே இருக்கும்போது நிச்சயமாக உங்களை பிடித்திருந்த அனைத்து கெட்ட சக்திகளும் விலகும். வீட்டில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கு இந்த ஒரு வார்த்தை உதவி பண்ணும். அது என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கபீஸ்வராய் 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 கபீஸ்வராய்னு இதை தொடர்ந்து 21 முறை சொல்லிக்கொண்டே வாங்க. உங்கள் வீட்டில் எந்த ஒரு தீய சக்திகளும் இருக்காது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கு இது உங்களுக்கு உதவி பண்ணும். நான் சொன்ன இந்த 3 வார்த்தையும் ஒரு நாளைக்கு நீங்கள் 21 முறை கூட சொல்லலாம், இல்லை 108 முறை, உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ சொல்லலாம். மாதவிடாய் காலத்தில் தாராளமாக சொல்லலாம். சப்போஸ் நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்கன்னா குளித்து முடித்ததுக்கப்புறம் சொல்லலாம், இல்லை சாப்பிட்றதுக்கு முன்னாடியே இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடலாம். இதில் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. எத்தனை நாளைக்கு வேணாலும் சொல்லலாம். வாழ்நாள் முழுவதும் சொல்ல சொல்ல இது எல்லாமே உங்களுக்கு பலன் தரக்கூடியது. எந்த இடத்துல இருந்து கொண்டு கூட சொல்லலாம். நீங்கள் வெளியில் போயிட்டீங்க, பஸ்ஸில் போகிறீங்க, இல்லை நடந்து போகிறீங்க, இல்லை வேறு எங்கேயாவது ஆஃபீஸில் இருக்கீங்க, அது போல் எந்த இடத்துல இருந்தாலுமே இதை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். சொல்ல சொல்ல உங்களை தேடி பணம் வரும். நீங்கள் வந்து நம்பர் 1 ஆகலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் தீரும். நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள், நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நன்றி.